இந்த பறவை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. தனக்கு ஆபத்துன்னு வந்துச்சுன்னா வாந்தி எடுத்து இந்த பறவை மேலே துப்புங்க. இந்த பறவை வடக்கு அட்லாண்டிக் கடலோர பகுதியில் அதிகமாக காணப்படும். இந்த பறவையோட பேர் வந்து northern fulmar. இந்த பறவை பார்க்கறதுக்கு சீகுல் பறவை மாதிரி இருக்குங்க. அந்த பறவை தனக்கு ஆபத்து வரும் தெரிஞ்சதுன்னா அதோட வாயிலிருந்து வரக்கூடிய பிசுபிசுப்பான துர்நாற்றம் வீசக்கூடிய எண்ணெயை எதிரிங்களை பார்த்து 1.5 மீட்டர் அளவுக்கு துப்புங்க. இந்த எண்ணெய் எதிரிகளோட இறக்கையில போய் பட்டுச்சுன்னா அதால் வந்து பறக்க முடியாமல் இறந்து போயிடுங்க. இதனால் இந்த பறவை கிட்ட வரத்துக்கு மற்ற பறவைகள்லாம் பயப்படுங்க. இந்த பிசுபிசுப்பான எண்ணெய் திரவம் எங்கேருந்து இந்த பறவைகளுக்கு வந்து கிடைக்குதுன்னா, இந்த பறவைகள் வந்து அதிகமாக மீன் சாப்பிட்றதால கிடைக்குதுங்க. இந்த பறவை வந்து இந்த எண்ணெய் திரவத்தை தன்னோட வயிற்று பகுதியில் வந்து சேமித்து வச்சுட்டு எதிரிங்க வரப்போ அதுங்க மேலே வந்து வாந்தி எடுத்து துப்புங்க இந்த பறவை. இந்த பறவையை மனிதர்கள் வேட்டையாட வந்தாங்கன்னா சரியாக அவங்க கண்ணை பார்த்து குறி வச்சு அவங்க மேலே வாந்தி எடுத்து துப்புங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி இந்த பறவையை மனிதர்கள் வேட்டையாடியதாக சில குறிப்புகளும் இருக்கின்றன. இந்த பறவை தன்னையும் தன்னோட குஞ்சுகளையும் பாதுகாக்கிறதுக்காக மற்றவர்கள் மேல் வாந்தி எடுத்து துப்பி தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றன. இயற்கையை ரசிப்போம், பறவைகளை பாதுகாப்போம். நன்றி, வணக்கம்.